மதுரை விராதனூர்ல நாம் தமிழர் கட்சி ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. இதற்கு வந்து அனைத்து தரப்புல இருந்தும் மிக அதிகமாக எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு.
ம்
மதிவதனை போன்றவர்கள்லாம் சீமான் அவர்களோட வீட்டில் இருக்க பசங்களை கூட்டு போய் ஆடு மாடு மேய்க்க சொல்லுவோம், நாங்கள் படிக்க வந்துட்டோம் அப்படின்னும், இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பின்னோக்கி இழுத்துட்டு போறாருன்னு திமுகவும் திகவும் அதிக எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க.
ஆ சரி. ஆ சரி.
உங்களது கருத்து என்ன?
பின்னோக்கி கூட்டு போறான். என்ன பின்னோக்கி கூட்டு போறாரு? அப்போ பால்லாம் எதுல இருந்து வருது? பால் எதுல இருந்து வருது? நெய் எதுல இருந்து வருது? நீ என்ன வீட்டில் பாலே குடிக்கிறது இல்லையா? டீ காஃபிலாம் சாப்பிட்றது இல்லையா? நான் பாலுக்கு பதிலாக வெள்ளையா இருந்து பெனையில குடிச்சிடுறேன். அண்ணன் தான் சொல்லிட்டாரு, நீ கீழே பூமியில என்ன வருதுன்னு ஆகாயத்தில் போனாலும் பூமியில இருந்தா உணவு வரணும்னு சொல்லிருக்கிறாரு. என்ன பின்னோக்கி பண்ணிட்டு போனாரு சொல்லு பார்ப்போம். காமராஜர் படிக்கவே இல்லைன்னாங்க. காமராஜர் தான் வந்து 11 அணைகளை கட்டியிருக்கிறாரு. படிச்ச நீங்களாம் என்ன பண்றீங்க? திமுக பின்னாடி சொம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க என்ன பண்ணீங்க வந்ததுலேருந்து? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுதான் நடக்குது. உங்களுடைய வளர்ச்சி இதுதானா? சொல்லுங்க பார்ப்போம். 10 ரூபாய் தண்ணியை வித்தாங்க ஜெயலலிதா, பண்ண பாவத்துக்கு நீங்க அனுபவிச்சுட்டாங்க. இந்த மதிவதனிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க பணத்துக்காக விலை போறவங்க. நம்ம அவங்க பேச்சை வந்து பெருசாக எடுக்கவும் முடியாது. அவங்களுக்கெல்லாம் தக்க பாடம் புகட்ட வேண்டிய சூழ்நிலை. பெரியார் பிறந்த ஈரோடு மண்ணிலேயே பெரியாரை வந்து ஒரு மண்ணு கிடையாதுன்னு சொன்ன ஒரு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவர் மண்ணே இல்லைன்றது எங்களுக்கு இப்பதான் தெரியுது. நாங்களும் இத்தனை நாள் அதான் இதை நம்பிக்கிட்டு இருந்தோம், கலைஞர் தான் தமிழர், எல்லாம் தமிழ் நாங்கள். ஆனால் எங்கள் அண்ணன் வரலன்னு சொன்னால் எங்களை இவ்வளோ தூரம் அடிமையாக வச்சுக்கிட்டு இருந்தது எங்களுக்கு தெரியாமலே போயிருக்கும். இனி வரும் 2026 இனிமேட்டு அதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக தமிழர்கள் மீண்டு வருவோம். எங்களுடைய உணர்வுகளை நாங்களே மீட்டெடுப்போம்.
தமிழ்நாட்டை பலமுறை வந்து கலைஞர் ஆண்டிருக்காரு, அதனால அவர் தான் எங்களுடைய ஆண்டவர், அவர் தான் முருகர் அப்படிங்கிற தமிழ் கடவுள் அவர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
ஆ ஆ
அன்பில் மகேஷ் அவர்கள் கூடியிருக்கிற கருத்தை பற்றி உங்களுக்கு?
சரி. கல்வித்துறை அமைச்சர் அவரு, அவன் தகுதி இல்லாத பையன் அவன்.
ஆமாம்,
அதாவது வந்து தான் குடும்பத்துக்குள்ளேயே பதவி கொடுத்துக்கிறதுல திமுக வந்து நம்பர் 1 கேடித்தனம் பண்ணும். தமிழகத்தை பலமுறை வந்து கலைஞர் ஆட்சி செய்திருக்காரு, கரெக்டு. எம்ஜிஆர் தானே ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. எம்ஜிஆர் வந்து நம்ம ஊருக்காரா? மலையாளி தானே அவரு. அவருக்கு இருக்கிற நன்றி ஏன் கலைஞருக்கு இல்லை? சொல்லுங்க பார்ப்போம். சரி, அப்படின்னு பார்த்தாக்க பேரறிஞர் அண்ணா ஆண்டிருக்கிறாரு, எல்லாம் பண்ணிருக்கிறாங்க. இப்போ நூலகத்துக்கெல்லாம் கலைஞர் பேரை வைக்கிற, எங்கேயோ ஒருத்தன் கட்டின கக்கூசுக்கு வந்து கக்கஞ்சி பேரை வச்சிருக்கிற. உங்க அப்பா அதுக்கு முன்னாடி திருடுற எல்லாத்துலயும் ஊழல், திங்கிற சோத்துல இருந்து ட்ரெயின் திருட்டு ரயில் ஏறி வந்தாரு. இது வரைக்கும் எவனா ரெக்கார்டை ஃபைல் பண்ணவே இல்லையே. நீதித்துறை வந்து அதெல்லாம் கேட்கறதே கிடையாது. சொல்லுங்க பார்ப்போம். இது கேலி கூத்து. அறிவில்லாதவனை கொண்டு கல்வி அமைச்சராக போடுறது. இந்த ஒரு பொன்முடின்னு ஒரு பைத்தியக்காரன் தான் பாருங்க, அவன் அதுக்கு மேல இது மாதிரி பைத்தியக்காரன். இவனுங்க இந்த வயசாகி போயிட்டு ஏஞ்சி வீட்டில் போய் வாக்கிங்லாம் போகவே மாட்டானுங்க. அந்த சேர்லேயே உட்காந்து தேய்ச்சிக்கிட்டு இருப்பானுங்க. இவனுக்கு இதுதான் வேலை. ரெண்டாவது உதயநிதி ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்கு என்ன வேலை தெரியும்? சினிமாவில் நடிக்க தெரியும், அவ்வளோதான். முத்தமிழறிஞர் கலைஞர்னு எதுக்கு அவருக்கு பேர் கொடுத்தீங்க? எல்லாத்தையும் திருடி திருடி திங்கிறதுனாலயா?
சொல்லுங்க பாவம். இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனமானது. திமுக இப்படிதான் ஆட்சி பண்ணணும், நேருக்கு நேர் மோத முடியாது. இல்லைன்னா எங்கேயாச்சும் வந்து பொம்பளை கூட்டு வருவானுங்க இவனுங்க, அந்த பொம்பளை வச்சு அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டானுங்கன்னு. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன்லாம் என்ன வாயினே தெரியல. அதே மாதிரி இவர் இந்த சேகர் பாபு இருக்காரு பாருங்க, இவர் தான் புதுசாக இந்த கோயிலே கட்டினா மாதிரி இவங்க வந்ததுலேருந்து இந்த 4 வருஷமா இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றதே வேலையாக போச்சு. எது பண்ணாலும் அவருக்கு பாதி அமௌண்ட் அதில் போகுது. எல்லா கோயிலும் புதுப்பிக்கிறாரு. நம்ம இவர் தான் புதுசாக கோயிலை வந்து சோழர் காலத்துலேருந்து கட்டி இது பண்ண மாதிரி. அவரெல்லாம் இன்னைக்கு எவ்வளோ நடக்கிற கொலை கொள்ளைகளுக்கெல்லாம் அவர் தான் வந்து மூல காரணமாக செயல்படுறான்றாங்க. நம்ம கிட்ட ஆதாரம் இல்லை, நம்ம வாய்மொழியாக எதுவும் சொல்ல முடியாது. அதனால வந்து ஆட்சி மாற்றம் வந்தால் மட்டுமே மக்கள் வந்து நிம்மதியாக வாழ முடியும் இந்த நாட்டில். அதுக்கு வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் திரும்பவும் வரணும். ஒரு முறை வாய்ப்பை கொடுக்கணும். வாய்ப்பு கொடுக்காமலே வந்து நம்ம அமுத கரங்களாம் திமுக வந்து ஒரு வேன் அமுத கரங்கள் எவன் போடுறான் துட்டு, அதுக்கு துட்டு யார் போடுறதுன்னா அமுதக்காரம். ஒரு நாளைக்கு இட்லி பொங்கல் கொடுத்துட்டா போதுமா அமுதக்காரம்? எத்தனையோ பேர் ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான் சாப்பாடு. சொல்லுங்க பாப்பா, சாப்பாட்டுல உணவுல புழு இருக்கு. 1800 ரூபாய், 1800 கோடி ஊழல் சொன்னது யாரு? இந்த தமிழக அரசு தான். எது ஏத்தி ரேஷன்ல ஏத்தி அறக்கிற பொருளுக்கு அந்த ரேஷன் ஆபீஸ்ல வேலைக்கு ஆள் இல்லை. ஒரு பொம்பளை புள்ள உட்காந்து சோப்பு வித்துக்கிட்டு இருக்கிற ஆகும். ஒரு கிலோ அரிசி பாமாயில் இதெல்லாம் வாங்கினா கம்பல்சரி நீ வந்து சோப்பு வாங்கணுங்கிறா. யாரு யாருக்கு ஆர்டர் போடுறது? இதெல்லாம் இந்த திருட்டு தொழிலாம் யாருக்கு வரும்? இதுதான் கலைஞர். இவர் தெய்வ பிறவி, இவர் தான் தெய்வ மகன், தப்பு கிடையாது. ஆனால் தமிழ் கடவுள்லாம் சொல்லக்கூடாது, இவர் தெய்வ மகன், திருட்டு தெய்வ மகன் இவர். தெய்வன்றது வேற, புராண கடவுள் தெய்வம். நம்மளுக்கு நம்மளே தான் தெய்வம். எங்க முப்பாட்டன் முருகன் தான் எங்களுக்கு தெய்வம், அவன் எங்களோட வாழ்ந்தவன். இவங்க புராண தெய்வங்களால திருட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நவீன திருடர்கள் இவர்கள். அவ்வளவுதான்.
அப்ப நாம் தமிழர் கட்சி 2026 தனித்து போட்டியிடுறாங்கிறது தகவல் எல்லாருக்கும் முன்பே தெரியும்.
ஆ
இருந்தாலும் சவுக்கு சங்கர் அவர்களும் சன் நியூஸ் அந்த குணசேகரன் அப்படிங்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டி தான் நிகழுது, நாம் தமிழர் கட்சியை போட்டியிலே களத்தில் எடுத்துக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஒரு சவுக்கு சங்கர் வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவார்.
அந்த விஷயத்தை எப்படி பாருங்க?
கொஞ்சம் நியாயமான மனுஷன் தான். அவருக்காக யாருமே குரல் கொடுக்கல. அவருக்கு நடந்த எல்லா பிரச்சனைக்குமே வந்து அண்ணன் சீமான் தான் குரல் கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே அண்ணன் வந்து ஒரு சராசரி மனுஷன் மாதிரிலாம் இல்லை. இந்த என்ன சொல்றது, இந்த உலகத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன் தான் நம்ம சொல்லணும். நீங்கள் என்னதான் அண்ணன் மேலே வந்து நீங்கள் காரி மூஞ்ச துப்பிக்கிட்டே இருந்தாலும் அவர் தொடச்சி போட்டு ஏன் தம்பி ஏன் உறவு. கர்நாடகாவில் முதல்வர் ஸ்டாலினை தொடப்பத்தை வச்சு அடிச்சாங்க படத்துல. திமுக ஸ்டாலினிட்ட வாங்கி திங்கிற எந்த நாயும் கேள்வி கேட்கல. தமிழ்நாட்டுல இருந்து ஒரே ஒரு மனுஷன் குரல் கொடுத்தான், அது யாருன்னா செந்தமிழன் சீமான் மட்டும்தான். 1000 இருக்கட்டும்டா, என் முதல்வர் எப்படி நீ அடிப்பேன்னு கேள்வி கேட்டால. அதே மாதிரி இந்த சவுக்கு சங்கர் வந்து இந்த பணத்தை வாங்கிட்டு அது அந்த பேச்சை பேசிட்டு இருக்காரு. அது வந்து நாகரிகமற்ற செயல். பரவாயில்ல, மும்முனை போட்டியாவே இருந்து போட்டோம். 3 பேர் என்ன, 3 பேரும் முட்டா பசங்க தானே. இப்போ அண்ணன் சொல்ற மாதிரி திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இருக்கிறாரு. திருப்பி அங்கேயே போய் நிக்கிறதுக்கு எதுக்கு புது கட்சி தொடங்கணும்? இன்னைக்கு அண்ணன் விஜயும் அவர் வந்துகிட்டு இருக்காரு. வந்துகிட்டு எங்க இருந்து வரீங்க?
அதாவது பாலவாக்கத்துலேருந்து பனையூர் போறீங்க, பனையூர்லேருந்து பாலவாக்கம் வரீங்க, இதுதான் உங்க அரசியல் பயணம். களத்தில் என்னைக்கு வருவீங்க? புஸ்ஸி ஆனந்த் அவர் எங்கேருந்து வந்தார்? காங்கிரஸ்ல இருந்து வந்தார். காங்கிரஸ்ல எவ்வளோ ஓட்டு வாங்கினாரு? 2800 ஓட்டு தான் வாங்கினாரு பாண்டிச்சேரியிலேயே அவரு. அது வந்து விஜய் அண்ணன் தனியாக இருந்தா கூட எங்களுக்கு அந்த ஒரு சில வந்திருக்கும். அந்த கூட ஒரு கோஷ்டி இருக்குது பாருங்க, திருட்டு கோட்டு, அது மூஞ்சி ஒவ்வொன்றும் பாருங்க, எல்லாம் அரட்டை போட்டாளர் நாயங்களா இருக்கும். அதனால வந்து விஜய் அண்ணனுக்கு நான் வந்து ரொம்ப ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், இந்த பெரியார் அண்ணா இதெல்லாம் பற்றி நீங்கள் பேசாதீங்க, தயவு செய்து இதெல்லாம் பேசாதீங்க. நல்ல நடிப்பு இருக்கு, சின்ன வயசுலேருந்து உங்கள் படத்தெல்லாம் பார்த்துருக்குறோம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். என் வீட்டில் இன்னைக்கு கூட விஜய் அண்ணன் ஃபோட்டோ ஓட்டியிருப்பேன் நான். ஏன்னா எங்கள் அண்ணன் சீமான் என் மனசில் இருக்காரு. அதனால வந்து அண்ணன் சீமான் ஃபோட்டோலாம் என் வீட்டில் இல்லை, விஜய் அண்ணன் ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இருக்குது. அதனால் நாங்கள் உங்களுக்கு என்ன வரும்னா நடிக்க வரும், சிறப்பாக நடிப்பீங்க. உண்மையிலே எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் சொன்ன மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்டார் நீங்கள் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த அரசியலை நீங்கள் வந்து ரொம்ப விளையாட்டு பொருளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களால் ஒன்று நேருக்கு நேர் பேச முடியல, களத்தில் இறங்கி வர முடியல. சரி, நீதிமன்றத்தில் போய் என்ன பண்ணீங்க? திருப்புவனம் கேஸுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணு சொல்லிட்டு கேட்டீங்க. வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்களா காவல்துறை? முடியல. தடையை மீறி ஏன் நீங்க பண்ணல? தடையை மீறி ஏன் நீங்க பண்ணல? இப்போ அந்த திருப்புவனம் அந்த பையன் வீட்டுக்கு போயிட்டு 2 லட்ச ரூபா பணம் கொடுத்தா நான் மீடியாவில் பார்த்தேன். போயிட்டு வந்தீங்க. உங்க கட்சிக்காரவங்க உங்க மாநாட்டுக்கு வந்துட்டு 3-4 பேர் இறந்து போனாங்க, அவங்க வீட்டுக்கு ஏன் நீங்க நேரடியாக போகல? இருக்குல்ல. தேவைக்கு அரசியல் பண்ணாதீங்க. எங்க அண்ணன் இனத்துக்காக பண்றாரு. அது மும்மனர் போட்டியோ முட்டாள்கள் போட்டியோ, சவுக்கு சங்கர் சொல்றது கரெக்டு தான். ஏன்னா முட்டாள்களை தான் வந்து சவுக்கு சங்கர் கணக்குல சேர்ப்பாரு. உண்மையான ஆண் மகனை சவுக்கு சங்கர் கணக்குல சேர்க்க மாட்டாரு. செந்தமிழ் சீமான் வந்து உண்மையான ஆண் மகன். களத்துல சிங்கிளா நிக்கிறார் அண்ணன். நீ அந்த சைடு 3 பேரு, இந்த சைடு ஒருத்தர், 3 பேர் மோதி பாருங்க.
ஊடக புறக்கணிப்பு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு இருந்துகிட்டே இருக்கு.
ம்
தொடக்கத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு.
ம்
ஆனாலும் அதே விஷயத்த செய்கிறாங்க. நேரலையில் ஒரு ஊடகவியலாளரே வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நடத்தும் போது தொகுப்பாளரே சொல்கிறாரு, அதிக ஊடக வெளிச்சம் வந்து சீமானுக்கு வருவதை விட உங்களுக்கு வருகிறதுன்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகளை வந்து சொல்கிறாரு.
ம்
ஏன் இந்த புறக்கணிப்புங்கிறத நடக்குதுன்னு நினைக்கிறேன்?
பணம் தான், பணம், அரசியல் பின்புலம். அவங்கெல்லாம் வந்து ஒரு மீடியான்றது வந்து இப்போ சாதாரண இந்த யூடியூப் சேனல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய முழு உணர்வோட இணையதளத்து மூலமாக அதை பயன்படுத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மெயின் மீடியான்றது ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு கீழே வந்து இயங்குது. அப்படி வரும்போது அந்த கார்ப்பரேட் முதலாளியை வந்து இவங்க பயன்படுத்துவாங்க, அவங்க சேனலை உடைப்பாங்க, அவங்கள வந்து ஒரு மாதிரி நெருக்கடி கொடுப்பாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டும். ரெண்டாவது, இந்த ஊடகன்றது வந்து எப்படி வந்து இந்த நீதித்துறைலாம் எவ்வளோ ஒரு முக்கியமான பொறுப்பு வகுக்குதோ அது மாதிரி இந்த ஊடகத்துறை வந்து ரொம்ப முக்கியமான பொறுப்பு. ஒரு நாட்டினுடைய ஏர்முனையும் பேனாமுனையும் கூர்மையானதை விட எதுவுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பேனாமுனையை கொண்ட இந்த பத்திரிகையாளர் வந்து தரம் தாழ்ந்து நடக்கிறது தன் தாய்க்கு இழைக்கப்பட்ட கொடுமை. அதை வேடிக்கை பார்க்கறதா இருக்கும். அதை வந்து ஊடகத்துறை வந்து இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு அவங்க அடுத்தவங்க மேலே குறை போடாமல் தானாக முன் வந்து ஒரு உணர்வோட என்னைக்கா இருந்தாலும் சாக தான் போகிறோம், அதுக்கு இன்னைக்கு துணிஞ்சு நின்று செத்து போகிறதுல தப்பே கிடையாது. இதை வந்து ஊடகவியலாளர் தான் மாற்றிக்கணுமே தவிர அவங்க மேலே இவங்க குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
நன்றி.
நன்றி.